வணக்கம். இப்போ ஈஸியான அரிசியும் பருப்பும் சாதம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பருப்பு அரை டம்ளர், அரிசி ரெண்டு டம்ளர், இது நாலு பேர்த்துக்கான அளவு. அரிசி ரெண்டு டம்ளர், வெங்காயம், தக்காளி, எண்ணெய், மிளகு, ஜீரகம், பூண்டு, மிளகாய், கருவேப்பிலை, இதெல்லாம் தேவையான பொருட்கள். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கட் பண்ணிக்கலாம்ல. அடுப்பை பற்ற வச்சு குக்கர் அது மேலே வச்சு தேவையான அளவு ஆயில் ஊற்றி ஊற்றிக்கிங்க. ஆயில் சூடாகட்டும். அஞ்சே நிமிஷத்துல ஆகக்கூடிய ஈஸியான சமையல் இது. குழந்தைகளுக்கு வயிற்றுக்கு தொந்தரவு பண்ணாத ஈஸியான சாப்பாடு. இப்போ கடுகு போட்டுருங்க. கடுகு பொரியட்டும். அதுக்குள்ளார அந்த சீரகம், மிளகு, மிளகா எல்லாம் காமிச்சேன் இல்லையா, அதை வந்து மிக்சியில போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிங்க. மிக்சியில இந்த மாதிரி அரைஞ்சிருக்கும். கடுகு பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. அதுல வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்குங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டும் வதங்கட்டும். அதுலயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை உள்ள போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்குங்க. அப்படி அரைச்சிக்கிட்டா கருவேப்பிலோட சத்து கிடைக்கும். அதுக்காக கருவேப்பிலை உள்ள போட்டுக்கிறது. எல்லாத்தையும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி வதக்குங்க.
இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அரிசியும் பருப்பையும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாலேயே ஊற வச்சிருங்க. சாப்பாடு நல்லா பளபளன்னு கிடைக்கும். அரிசியும் ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் அந்த மசாலாக்குள்ள கொட்டி எல்லாம் கலந்து விட்டுருங்க. கொட்டிட்டு அதுக்கு தண்ணி மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊத்து ஊற்றிக்குங்க. நீங்கள் எப்பயும் சாப்பாடு வைக்கிறதுக்கு என்ன அளவு தண்ணி ஊற்றுவீங்களோ அதை விட அரை டம்ளர் சேர்த்தி ஊற்றிக்கலாம்.
நாலு அஞ்சு.
ஊற்றிட்டு நம் நல்லா கிளறி விட்டுருங்க. எல்லாம் நல்லா கிளறி மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்துல விசில் வந்துடும். உங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆயிரும். ஈஸியா பதினஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆகக்கூடிய சாப்பாடு. அரிசி ஊற வைக்கிறதோட சேர்த்து பதினஞ்சு நிமிஷம், இல்லைன்னா ரெண்டு நிமிஷத்துல சாப்பாடு ரெடி ஆயிரும். அரிசி பருப்பு சாதம் ரெடி. கிளறிட்டு சூடா பரிமாறலாம். அஞ்சு நிமிஷத்துல சாப்பாடு ரெடி ஆயிரும்.